أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد، الله الصمد، لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد.
You want four wives? Show me one woman that wants you. நீங்கள் நாலு திருமணம் பண்ணி நாலு மனைவியை கட்டணும்னு நினைக்கிறீங்களா? ஒரே ஒரு பெண்ணை காட்டுங்கள். நாலு திருமணம் செய்யக்கூடிய இந்த கணவன்தான் எனக்கு வேண்டும் என்று சொல்லக்கூடிய ஒரே ஒரு பெண்ணை காட்டுங்கள் என்று இந்த காணொளி சவாலாக உங்கள் முன் செய்தியை வைக்கிறது. ஒரு பெண் அழுகின்ற போது அவளுடைய சிறிய நரம்பு ஒன்று அவளுடைய இதயத்தில் அறுந்து போகிறது என்று இன்றைக்கு அறிவியல் உண்மை சொல்லுகிறது. A small vein in her heart cuts when women cries. இது எத்தனை ஆண்களுக்கு தெரியும்? எத்தனை பேர் இதை பற்றி யோசிக்கிறார்கள்? ஒவ்வொரு பெண்ணும் எதன் பொருட்டு அழுகிறாள் என்று சிந்திக்கிறார்களா? When she go through depression, she loses 72 days of memories. அவ ரொம்ப மன அழுத்தத்துக்கு ஆளாகிற போது 72 நாட்களினுடைய ஞாபகங்களை அவள் இழக்கிறாள், மறக்கிறாள், மறக்கடிக்கப்படுகிறாள். அவ்வளவு தூரம் அண்டர் ப்ரெஷருக்கு போகிறா. இப்போ அதற்கு காரணமாக எது இருக்கிறது, யார் இருக்கிறார்கள் அப்படிங்கிற சிந்தனையை இந்த கேள்வி இந்த இடத்தில் வைக்க விரும்புகிறது. A woman's heart is 4 times softer than a man's. ஒரு ஆணுடைய இதயத்தை விட ஒரு பெண்ணுடைய இதயம் என்பது 4 மடங்கு அதிகமாக மென்மையாக இருக்கிறது. இதை பற்றி ஆண்கள் என்றைக்காவது யோசிக்கிறார்களா? இதை பற்றி கணவன்மார்கள் நிஜமாகவே கரிசனம் கொள்கிறார்களா? இதை பற்றி இந்த இந்திய சமூகத்தின் கணவன்மார்களுக்கு தெரியுமா தெரியாதா என்ற கேள்வியை இங்கே நாம் முன்னிறுத்துகிறோம். A woman's hormones are complex and fluctuating. Her mood and energy is directly linked to it. ஒரு பெண்ணுடைய ஹார்மோன்கள் நிறைய தொகுப்புகளை கொண்டது. அவள் என்ன எண்ணத்தில் இருக்கிறாளோ, எந்த சக்தி ஓட்டத்தில் இருக்கிறாளோ, அவை எல்லாமே அந்த ஹார்மோன்களோடு நேரடியாக தொடர்பு கொண்டது. அந்த ஹார்மோன்களுடைய தூண்டுதல் நேரடியாக அவளுடைய எண்ண ஓட்டங்களை பாதிக்கும். அது நேரடியாக அவளுடைய செயல்களை பாதிக்கும். இது எத்தனை பேருக்கு தெரியும்? If you don't understand it, you won't able to support your wife. ஒரு கணவனுக்கு ஒரு பெண்ணுடைய இந்த ஹார்மோன்களும் எண்ணங்களுமான தொடர்பை உணர முடியவில்லை என்றால் அவனால் அந்த மனைவிக்கு எந்த விதமான உதவியையும் செய்ய முடியாது. அவள் கடினத்தில் இருந்தால் அவளை மீட்டெடுக்க முடியாது, அவள் கவலையில் இருந்தால் ஆறுதல் படுத்த முடியாது. இது எத்தனை கணவன்மார்களுக்கு தெரியும் என்ற கேள்வியை முன்வைக்கிறோம். Especially through intense stages like postpartum. இந்த போஸ்ட் பார்ட்டம் என்ற வார்த்தையை பற்றி அதிக அதிகமாக இங்கு நான் பேச விரும்புகிறேன். போஸ்ட் பார்ட்டம் என்பது ஒரு பெண் கருவுற்று பிள்ளை பெற்றெடுத்து விட்ட பிறகு மறுபடியும் ஒரு பிரசவத்துக்கு தயாராவது அப்படிங்கிற காலம், இடைப்பட்ட காலம் இருக்குது இல்லையா, அந்த இடைப்பட்ட காலத்தை தான் போஸ்ட் பார்ட்டம் என்று சொல்வார்கள். அது தாயுடைய ஆரோக்கியத்துக்கும் பிறந்திருக்கிற குழந்தையினுடைய ஆரோக்கியத்துக்கும் அத்தனை முக்கியமானது. அந்த போஸ்ட்பார்ட்டம் குறித்த செய்திகளை பற்றியெல்லாம் நாம் இன்றைக்கு செய்திகளை சேகரிக்கிற போது இஸ்லாம் அதை எவ்வளவு அழகாக சொல்லி இருக்கிறது என்று இங்கே சொல்ல வேண்டிய அவசியம் இருக்கிறது. போஸ்ட்பார்ட்டத்தை பற்றி சொல்லும்போது ஒரு குழந்தை பிறந்த பிறகு, டெலிவரிக்கு பிறகு 6லிருந்து 8 வார காலத்துக்கும் தாண்டி அந்த குழந்தை எப்படி இருக்குது, அந்த அம்மா எப்படி இருக்கிறாங்க அப்படிங்கிற விஷயத்தை பற்றிய அக்கறை கொண்ட காலகட்டமாக அது இருக்க வேண்டும். குறிப்பாக அவளுடைய உறுப்பு எந்த இடத்திலிருந்து குழந்தை பிறந்து வந்ததோ அந்த குழந்தை பிறந்த இடத்துக்குரிய கரிசனத்தை, அதற்கு பின்னாடி இருக்கிற ஹெல்த்தை பார்த்துக்கிறது, அவங்களுக்குரிய அந்த மருத்துவத்திற்கான விஷயங்களை கவனித்து கொள்வது, அது குறித்த விழிப்புணர்வோடு இருப்பது தாயினுடைய உயிருக்கும் குழந்தையினுடைய உயிருக்கும் அத்தனை முக்கியம். குறிப்பாக ஒரு கணவன் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் அந்த காலகட்டங்களில் அப்படிங்கிறது இந்த போஸ்ட் பார்ட்டம் அப்படிங்கிற இந்த பீரியட் இருக்கு இல்லையா, அந்த காலத்தினுடைய அத்தியாவசியமான ஒழுக்கம் என்று இங்கே போதிக்கப்பட்டிருக்குது. அந்த போஸ்ட்பார்ட்டம் அப்படிங்கிற அந்த காலகட்டத்தினுடைய பேணுதல் கணவன்மார்களுக்கும் தெரியணும், மனைவிமார்களுக்கும் தெரியணும். அந்த நேரத்தில் அவள் எவ்வளவு வீக்காக இருப்பா, அந்த நேரத்தில் செக்ஸுவல் ஆக்டிவிட்டி கண்டிப்பாக இருக்கக்கூடாது, முழுவதுமாக குணமாகி வருவதற்காக பொறுத்திருக்க வேண்டும், காத்திருக்க வேண்டும், அந்த நேரத்தில் பெண்ணை தொந்தரவு பண்ணக்கூடாதுங்கிற அவ்வளவு விஷயங்களும் இங்கே குறிப்பாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. இது வந்து குழந்தை நல்லபடியாக பிறந்து வந்த தாயும் பிள்ளைக்குமா அப்படின்னா இல்லை, மிஸ்கேரேஜ், அதாவது அபார்ஷன் ஆகக்கூடிய குழந்தைய வந்து இப்போ முழுதாக பெக்க முடியலை அப்படிங்கிற நிலைமையில் இருக்க மிஸ்கேரேஜ் மதர்ஸுக்கும் இதே தான், ப்ரெக்னன்சி லாஸ் என்று சொல்லக்கூடிய அவங்களுக்கும் இதே விதமான பேணுதல், மருத்துவம், இதே விதமான ஆறுதல், அது தொடர்ந்த ஃபாலோஅப் எல்லாமே ஒரு கணவன் கரிசனம் கொண்டு அவளை அணுக வேண்டும் அப்படிங்கிற விஷயத்த இங்கே சொல்லப்பட்டிருக்கும் பொழுது, ஒரு மிஸ்கேரேஜ் ஆன ஒரு பெண்மணி, ப்ரெக்னன்சி லாஸ் ஆன ஒரு பெண்மணி கொஞ்சம் கூட கரிசனமற்ற ஒரு கணவனால் நடத்தப்பட்டாள்ங்கிற இந்த செய்தியை இங்கே நான் யோசித்து பார்க்குறேன். வலிக்கிறது மனம். முகமது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதை சொன்னார்கள். Take my advice with regard to women. பெண்கள் சார்ந்த இந்த என்னுடைய அறிவுரையை கேளுங்கள்.
எடுத்துக்கொள்ளுங்கள். Act kindly towards women. பெண்கள் சார்ந்து அன்பாக நடந்து கொள்ளுங்கள். For they were created from a rib. அவர்கள் ஒரு வளைந்த முதுகெலும்பிலிருந்து படைக்கப்பட்டார்கள். And the most crooked part of a rib is its utmost. அது தொடக்க நிலையில் வளைந்து போயிருக்கிறது அதனுடைய ஆரம்ப பகுதியில் அப்படின்னு ரசூல்லா சொல்கிறாங்க. If you attempt to straighten it, அதை நீங்கள் வளைஞ்சு இருக்கிறத நேராக நிமித்த விரும்புனீங்கன்னா you will break it. அதை நீங்கள் உடைச்சிருவீங்க. And if you leave it alone, அதை நீங்கள் அப்படியே தனியாக விட்டுட்டீங்கன்னா it will remain crooked. மிச்சமும் வந்து ஒன்றுமில்லாமல் போகும். So act kindly toward women. அதனால் பெண்களிடத்தில் நீங்கள் அன்பாக நடந்து கொள்ளுங்கள் அப்படின்னு புகாரிலையும் முஸ்லீம்லையும் பதிவாயிருக்கு. அப்படின்னா யோசிச்சு பாருங்கள், இந்த போஸ்ட் பார்ட்டம்ங்கிற இந்த விஷயத்தை பற்றி இஸ்லாம் எவ்வளவு அழகாக ஏற்றி வைக்குது, பெண்களினுடைய கரிசனத்தை பற்றி எவ்வளவு அருமையாக ஏற்றி வைக்குது. ரசூல்லா இதை எவ்வளவு அழகாக வளைந்த முதுகெலும்பிலிருந்து படைக்கப்பட்டவர்கள், அதை நீங்கள் நேராக நிமித்த விரும்புனீங்க அப்படின்னா என்ன ஆகும் அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் இது எத்தனை இந்திய கணவன்மார்களுக்கு தெரியும் அப்படிங்கிறது என்னுடைய வலி. எத்தனை மிஸ்கேரேஜ் ஆன பெண்கள் மிஸ்கேரேஜ் ஆன ஒரு வாரத்திலேயே கணவனால் பயன்படுத்தப்படுகிறார்கள் அப்படிங்கிற கேள்வி வலி நிறைந்தது. என்றால் வண்ணமயமாக இருக்க வேண்டிய வாழ்க்கை பெண்கள் எத்தனை எத்தனை சோதனைகளை தாங்குகிறார்கள், எத்தனை எத்தனை இருட்டடிப்பு செய்யப்படுகிறார்கள். ஒரு பெண் ஒரு பிள்ளை பெற்ற குறுகிய காலத்தில், அந்த போஸ்ட்பார்ட்டம் காலத்தில் கூட காத்திருக்கப்படாமல் எவ்வளவு பெண்கள் மோசமாக நடத்தப்படுகிறார்கள். உடனடியாக கணவனால் அந்த உடல் பயன்படுத்தப்படுகிறது என்ற சர்வே எடுக்கும்போது அதிர்ந்து போகிறது உள்ளம், அதிர்ந்து போகிறது. அதனால தான் இஸ்லாம் பெண்களை குறித்து சொல்லித் தருகிற போது எவ்வளவு மென்மையாக நடத்த வேண்டும் என்பதையும் இந்த போஸ்ட்பார்ட்டம்ங்கிற விஷயத்தை பற்றி கூட இவ்வளவு அழகாக விளக்கி இருக்கிறது என்றால், இதை நான் கரிசனம் கொண்டு ஆண்களின் உள்ளத்திற்கு அனுப்பச் சொல்லி வல்ல ரஹ்மானிடம் துவா செய்கிறேன். இவற்றையெல்லாம் அறிவியலாக எடுத்து இஸ்லாத்தோடு இணைத்து இஸ்லாம் எவ்வளவு அழகாக இந்த அறிவியலை போதித்திருக்கிறது என்ற விஷயங்களை நம்ம கருணை என்கிற தளத்துக்குள்ளே கொண்டு போகாமல் நம்மால் சமூக மாற்றத்தை ஏற்படுத்த முடியாது, குடும்பத்தில் நலவுகளை ஏற்படுத்த முடியாது. வல்ல ரஹ்மான் பாதுகாக்கட்டும். If you leave it alone it will remain crooked அப்படின்னு சொல்லி முகமது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லி தந்ததோட விஷயம் என்ன அப்படின்னா, நீங்கள் ஒரு பெண்ணை தனியாக விட்டுருவீங்க அப்படின்னா மிச்சம் இருக்கிற அதுவும் நொறுங்கி போகும் அப்படின்னு. நீங்கள் 4 திருமணம் செய்யும்போது யாரையாவது ஒருத்தரை தனியாக விட வேண்டி வரும், யாராவது ஒருத்தரை மறுபடியும் அனாதையாக்க வேண்டி வரும், யாராவது ஒருத்தருக்கு நோவினை செய்ய வேண்டி வரும், யாராவது ஒருத்தருடைய முதுகெலும்பு மறுபடியும் நொறுக்கப்படும்.
அந்த விஷயத்தை செஞ்சிடாதீங்க, அந்த பாவத்தை ஏற்றுறாதீங்கிறதுனால தான் இந்த காணொளி 4 மனைவியை திருமணம் செய்வதை பற்றி தொடங்கியது. அதற்கான தீர்வோடு நகர்ந்திருக்கிறது. போஸ்ட்பார்ட்டம் வரைக்கும் கரிசனம் கொள்ள வேண்டிய அறிவியலையும் உளவியலையும் தெரிந்து வைத்திருக்க வேண்டும் என்று இஸ்லாம் நமக்கு சொல்லித்தரும்போது, அந்த அளவுக்கு ஒரு பெண்ணினுடைய உளவியலையும் ஹார்மோன்களையும் கரிசனம் கொண்டு பார்க்க வேண்டும் என்று சொல்லி தந்திருக்கிற போது, நிச்சயமாக அல்லாஹ் திருக்குரானில் சொன்ன நீதம் என்பதை பற்றி இந்த சமூகம் அதிக அதிகமாக அக்கறை செலுத்த வேண்டும், அதிக அதிகமாக கவனம் செலுத்த வேண்டும். அப்போதுதான் ஒரு சமூகம் ஆரோக்கியம் நிறைந்த சமூகமாக இருக்கும்.
உளவியல் ரீதியாக ஆரோக்கியம் நிறைந்த சமூகமாக இருக்கிற ஒரு சமூகம் மட்டும்தான் உலகத்திற்கு அழகிய முன்மாதிரியாக இருக்க முடியும். அப்படிப்பட்ட அழகிய முன்மாதிரியான சமூகமாக நாம் இருக்க வல்ல ரஹ்மான் அருள் செய்வானாக.